2023ஆம் வருடம் மார்ச் 27ஆம் தேதி முதல் விஜய் தொலைக்காட்சியில் மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த தொடர்தான் பொன்னி. இந்த தொடரில் கதாநாயகனாக நடிகர் சபரிநாதனும் கதாநாயகியாக வைஷ்ணவி சுந்தரும் நடித்து வந்தார்கள். சில நாட்களாகவே சீரியல் முடிவுக்கு வர இருப்பதாக தகவல் வெளியாகி வந்த நிலையில் 2 வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த இந்த தொடர் 663 எபிசோடுகளோடு முடிவடைந்துள்ளது. பொன்னி அவளுடைய நோய்வாய்ப்பட்டிருக்கும் தந்தையை தனியாளாக கவனித்து வருகிறார். குடும்ப சூழ்நிலை காரணமாக அவருடைய அப்பா கடன்பட்ட நபரையே திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்கிறார். அந்த சமயம் அவருக்கு கதாநாயகனுடன் திருமணம் நடக்கிறது. திருமணத்திற்கு பிறகு அவர் அந்த வீட்டில் பல கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார். அதிலிருந்து பொன்னி எப்படி மீண்டு வந்தார்? அந்த குடும்பத்தில் ஒருவராக மாறினாரா? சவால்களை சமாளித்து பொன்னி எப்படி கணவர் குடும்பத்தோடு இணைகிறார் என்பதுதான் இந்த சீரியலின் கதை. இந்த தொடருக்கான கதையை பிரியா தம்பி எழுத நீரவி பாண்டியன் இயக்கி வந்தார். கனா தயாரிப்பு நிறுவனம் இந்த தொடரை தயாரித்திருந்தது. இந்த நிலையில் கனா நிறுவனம் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 663 எபிசோடுகளுடன் பொன்னி தொடர் இனிதே நிறைவுற்றதாக அறிவித்துள்ளது. இந்த நற்பயணத்தில் முதல் நாள் தொடங்கி இன்று வரை கைகோர்த்து நின்ற ஒவ்வொருவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. மீண்டும் ஒரு வெற்றி தொடரில் உங்களை மகிழ்விக்க காத்திருக்கிறோம். எங்கள் கனவிற்கு துணையாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி என்று பதிவிட்டுள்ளார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.